அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி ஏழு. கங்கையும் யமுனையும் பிரம்மபுத்திராவும் கோதாவரியும் மகாநதியும் நர்மதையும் கிருஷ்ணாவும் காவிரியும் புகழ்பெற்ற ஆறுகள். இவை எத்தனையோ லட்சம் ஏக்கர்களை வளப்படுத்துகின்றன. பாலாறும் வைகையும் சில லட்சம் ஏக்கர்களுக்கு பாயலாம். இவை மட்டுமா மக்களை வாழ்விப்பவை? நூற்றுக்கணக்கான சிற்றோடைகளும் சில ஆயிரம் ஏக்கர் பயிர்களுக்கு உதவுகின்றன. சவ்வாது மலையிலே பிறந்து கிழக்கே ஓடி திருமுக்கூடலில் பாலாற்றோடு இரண்டர கலந்துவிடும் எங்கள் சேயாருமே தன்னளவிற்கு விளம்பரமில்லாத தொண்டாற்றி வருகிறது. பத்தாண்டுகளாகவா? இல்லை, அதற்கு மேலும். நூறாண்டுகளாகவா? இல்லை, பல நூறு ஆண்டுகளாக. பல்லவன் காலத்தில் பணிபுரிந்தது, வளப்படுத்திற்று. சோழன் காலத்தில் பயிர்களை காத்தது. எத்தனை தொன்மையானதானாலும் எவ்வளவு சிறப்புகளை பெற்றதானாலும் மக்கள் இனத்தோடு இரண்டர கலந்துவிட வேண்டும் என்னும் சீரிய பாடத்தை கற்பிக்கவே அடக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறது சேயாறு, அதாவது செய்யாறு. பொது தொண்டிலும் கங்கைக்கும் காவிரிக்கும் ஒப்பான பேர் இயக்கங்களுக்கு இடமிருப்பது போலவே சேயாறு போன்ற சிறிய இயக்கங்களுக்கும் இடம் உண்டு. அத்தகைய நல்ல இயக்கம் ஒன்று என்னுடைய கல்லூரி மாணவ பருவத்தில் செயல்பட்டு வந்தது. அதன் பெயர் என்ன? வனமலர் சங்கம். அவ்விதம் பெயரிட காரணம் என்ன? கானகத்திலுள்ள மலர் தன் வாசனையால் அல்லாது பிறருக்கு தெரியாதது போல இச்சங்கமும் காரியத்தால் தான் தெரிய வரும் என்பதால். இதன் முதல் தலைவர் யார்? திரு சு கோதண்டராமன். அவராலேயே இந்த பெயர் முன்மொழியப்பட்டது. சங்கம் எப்படி இயக்கமாயிற்று? நான்கைந்து பேரூர்களில் விழுதுவிட்டு செயல்பட்டு இயக்கமாயிற்று. அது எங்கே முளைத்தது? திருச்சிராப்பள்ளியில் முளைத்தது. என்று முளைத்தது? ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பெற்றது. இளைஞர்கள் வ. அழகப்பன், சு. கோதண்டராமன், ரா. லக்குமணன், அ. மகாலிங்கம், சிதம்பரம் ஆகியோர் கூடி வனமலர் சங்கத்தை கண்டனர். நல்ல சிந்தனைகள் நான்கு திக்குகளிலும் தோன்றுவதுண்டு, பலரிடம் தோன்றுவதுண்டு.
மதுரையில் பத்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் சில இளைஞர்கள் கூடி வனமலர் சங்கம் என்னும் அதே பெயரில் மற்றொரு சங்கம் அமைத்தார்கள். இரண்டும் இணைந்தால் இயக்கமாகுமே என்னும் எண்ணம் எழுந்தது. தன்னலம் தழைக்காத இளமை பருவம் அல்லவா? இரு சங்கத்தவரும் மதுரையில் கூடினர். இதை முதல் ஆண்டு விழா என்று அழைத்தனர். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நாள்களில் கலந்து பேசி இரண்டையும் கிளைகளாக்க முடிவு செய்தார்கள். எழுவர் அடங்கிய மையச் செயற்குழுவை ஏற்படுத்தினார்கள். சர்வாதிகாரம் என்னும் சொல்லைக் கண்டு அவ்விளைஞர்கள் அஞ்சவில்லை போலும். எழுவர் கொண்ட செயற்குழுவிற்கு சர்வாதிகார கமிட்டி என்றே பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். கோபிச்செட்டிப்பாளையத்தில் பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு கிளையை நிறுவினர். முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னையில் கிளைத்தது. எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முசிறியில் கிளைவிட்டது. இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கொடுமுடி கிளையை கொண்டது. வனமலர் சங்கத்தின் நோக்கம் என்ன? பொதுஜன நன்மைக்கு உழைப்பதே. உழைக்கும் வழிகளையும் திட்டவட்டமாக எழுதியிருந்தார்கள். வழிகள் எவை? பட்டியலை பாருங்கள். மக்கள் சமரசம், தமிழ்மொழி பேணலும் அதற்கு வழிகாணலும், கிராம அபிவிருத்தி. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.